தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
டெல்டா மாவட்டங்களில் முறையாக கால்வாய்கள் தூர்வாரப்படவில்லை என்று News seven Tamil மூலம் செய்தி ஒளிபரப்பான நிலையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கால்வாய்களில் மண்டி கிடந்த புதர்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இது குறித்து விவசாயிகளிடம் நமது செய்தியாளர் நலீம் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இரண்டு மாதங்களுக்கு முன்பு News seven Tamil சார்பாக டெல்டா மாவட்டங்களில் முறையாக தூர்வாரப்படவில்லை என்று சிறப்பு கள ஆய்வு நடத்தப்பட்டது. அந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பகுதியிலையும் முறையாக தூர்வாரப்படவில்லை செய்து வெளியிட்ட நிலையில் தற்போது ராஜாமடம் தொக்காலிடு பகுதியிலெல்லாம் முறையாக தூர்வாரப்படவில்லை. தற்போது இந்த வாய்க்கா பகுதிகளெல்லாம் உள்ள செல்லி செடிகளை இந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த சுத்தம் செய்து வருகின்றனர். சார் வணக்கம். இப்போ ஐயா வணக்கம். இந்த பகுதியில் எத்து தூர்வாரப்படாமல் இருந்துச்சு. இப்போ என்னென்ன கிராம மக்கள் சேர்ந்து என்னென்ன செய்ய பண்ணுறீங்க?
இது வந்து காமராஜர் காலத்திலேயே ஒரு நீர்த்தேக்க அணை கட்டி கொடுத்துருந்தாங்க. கீழத்தோட்டம், ராஜாமடம், ஏரிப்புறக்கிற மூணு ஊருக்கும் இந்த வாய்க்கால் வழியாக தான் தண்ணி நீர் பாசனம் போகணும் விவசாயத்திற்கு. சுமார் ஒரு எழுநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலம் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கோடை காலத்தில் இதை வந்து தூர்வாரம் பண்ணியிருக்கணும், தூர்வாரம் பண்ணலை இது வரைக்குமே. இப்போ வந்து அந்த மூணு ஊரை சேர்ந்த விவசாயிகளும் ஒன்று கூடி அவங்களே வந்து வாய்க்காலில் வந்து எல்லாத்தையும் அந்த செடியெல்லாம் அகற்றிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அரசு வந்து கவனத்தில் எடுத்து இதை சரி பண்ணணும்.
தற்போது இந்த பகுதியில் வந்து இந்த அதிகாரிகளோட அலட்சிய போக்கு காரணம் தான் சொல்லணும். ஏன்னா அந்த அதிகாரிகள்லாம் இந்த பகுதியில் வந்து ஆய்வு செய்வதே கிடையாது. ஐயா, இந்த பகுதியில் தூர்வாரப்பட்டு எத்தனை ஆண்டுகள் ஆச்சு?
தூர்வாரப்பட்டு நெருக்கி ஒரு ரெண்டு நாலு அஞ்சு நாலு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அப்படியே தான் கிடக்கு, அப்படியே கிடக்கு. ரெண்டாவது என்னென்னா, தண்ணி வரதுக்கு அந்த டேமில் வந்தாலும் வந்து இங்கே வயலுக்கு கம்மாவுக்கு வரதுக்கு ஒரு மாதம் ஆயிடுது. ஒரு மாதம் ஆனாலும் இதுக்கெல்லாம் பனை மட்டை எங்கள் ஆகாய தாமரை ஃபுல்லாகவே இந்த வாய்க்கால் ஃபுல்லாக அடைச்சிருக்கு. இந்த இந்த பாசனம் வந்து நாலு கிராமத்துக்கு போகணும். ராஜாமடம், கீழத்தோட்டம், ஏரிப்பாறைக்கு மூணு கிராமத்துக்கு போகணும். போனால் தான் விவசாயம் பண்ணலாம். விதைச்சிருக்கோம், வேற தண்ணி இல்லாமல் வேற உள்ளே இருக்குது, கருவுற நிலைமையில இருக்குது. நாங்களே பார்த்து ஊருக்காரங்களாம் சேர்ந்து நாலு கிராமத்துக்கு பக்கம் சேர்ந்து இந்த வாய்க்கால் சுத்தம் பண்ணியிருக்கோம். இதுக்கு அரசு கொஞ்சம் பார்த்து உதவி பண்ணி கவனம் இதை தூர் வாரணும்.
ஐயா, இப்போ உங்கள் கிராமத்துக்கு தண்ணி வரணும், அதாவது விவசாயம் செய்யணும்னு சொல்லிட்டு மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து விவசாயம்லாம் ஒன்று சேர்ந்து இந்த தூர்வாரிக்கிட்டு இருக்கேன். இதனால் உங்களுக்கு என்னென்ன மாதிரி கஷ்டங்கள்லாம் அனுபவிக்கிறீங்க?
கஷ்டங்கள் நாங்கள் வந்து வாய்க்காலில் இந்த தூர் அள்ளிக்கிட்டு இருக்கோம். இந்த பாசியை பூரா அரிச்சு எல்லாம் மேலே அள்ளி தள்ளிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சிரமப்படுறோம். சாவடிகள் ரொம்ப பாதிப்பில் இருக்குது, கருகி போய் கிடக்கு தண்ணி இல்லாமல். கவர்மெண்ட்டில் பார்த்து செஞ்சு கொடுக்கணும் இதை.
இந்த பகுதியில் வந்து முறையாக விவசாயத்திற்கு செய்ய முடியாத அளவுக்கு தண்ணி இல்லாத சூழ்நிலை இருந்து இந்த பகுதி மக்கள் விவசாயிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தற்போது இந்த வாய்க்காலெல்லாம் சுத்தம் செய்து வராங்க. உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த பகுதிக்கு வந்து ஆய்வு செய்து இந்த விவசாயிகளையும் துயரத்தை துடைக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. நியூஸ் செவன் செய்திகளுக்காக பட்டுக்கோட்டையிலிருந்து நளி.